வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் நான்காம் நாள் வியாழக்கிழமை காலை மூன்று மணி பதினேழு நிமிடத்திற்கு அஷ்டமி திதியானது ஆரம்பமாகுது. வியாழக்கிழமை வரக்கூடிய இந்த அஷ்டமி குபேராஷ்டமி அப்படின்னு அழைக்கப்படுது. இன்றைய நாள்ல செய்ய வேண்டிய நிறைய விஷயங்களை பற்றி தொடர்ந்து நம்ம சேனல்ல நான் பதிவு செய்யறேன். இப்பதான் முதன் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய தொகுப்புகள்ல ஏதேனும் நிறைக்குறைகள் இருந்தால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தகவல் தெரிவிங்க. நிறைகளாக இருந்தால் சந்தோஷம் கொள்கிறேன், குறைகளாக இருந்தால் நிச்சயமாக திருத்திக் கொள்கிறேன். அஷ்டமி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பைரவ வழிபாட்டுக்கு உகந்த திதியாக இருக்கு. பைரவ வழிபாட்டு எதற்கு உகந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா தீய சக்திகளை நம்மிடம் இருந்து நம்மை சுற்றியும் இருந்து அகற்றக்கூடிய ஒரு வழிபாடு. இப்ப இந்த நாள்லையும் நீங்க செய்யக்கூடிய பரிகாரமும் அதுக்குத்தான். ஒரு சின்ன உதாரணம், எனக்கே அனுபவபூர்வ உண்மை. நம்ம ஒரு சில விஷயங்களை ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் சாமி கும்பிடணும்னு முடிவு பண்ணிருப்போம். மூன்று நாட்கள் தொடர்ந்து கும்பிட்டுட்டு இருப்போம். ஒண்ணு நாலாவது நாள் நம்மளால எந்திரிக்க முடியாம போகலாம், இல்ல நாலாவது நாள் மாதவிலக்காகலாம், இல்ல வேற ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸ் வரலாம், இல்ல வேற எங்கேயாவது அர்ஜென்ட்டா போக வேண்டியது வரலாம். அப்ப நம்ம மனசு உடனே என்ன நினைக்கும் அப்படின்னா, போ மூணு நாள் கும்பிட்டா என்ன நடந்துருச்சு, நாலாவது நாள் வேற நம்ம கும்பிட்டுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு மனநிலை உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா, எனக்கு வந்திருக்குங்க, நான் உங்கள்கிட்ட ஓப்பனா ஷேர் பண்ணிக்கிறேன். அதாவது ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அதை மாதிரி மனநிலை எனக்கு நிறைய நாள் வந்திருக்கு. நம்ம வந்து இத்தனை வழிபாடு பண்ணி என்ன பண்றது, நம்மளுக்கு பிரச்சனை மேல பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கு, கஷ்டம் மேல கஷ்டம் வந்துகிட்டு தான் இருக்குது அப்படிங்கிற எண்ணம் வந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் உட்கார்ந்திருந்து நானே யோசிச்சேன், நமக்குள்ள நேர்மறை ஆற்றல் அதிகமாக போகுது, அதை தடுப்பதற்குத்தான் இந்த எதிர்மறை ஆற்றல் ரொம்ப வேகமா தலை தூக்கி வருது. அதை நம்மளுடைய முயற்சியாலையும் வழிபாட்டாலையும் நம்ம தான் அதை வந்து அடக்கி ஆளணும் அப்படிங்கிறத நான் யோசிச்சேங்க. அதை நீங்களும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றலானது விலகி உங்களை பார்த்து பயந்து ஓடும். உங்ககிட்ட நேர்மறை ஆற்றல் சக்தியானது பெருகுவதை உங்களால் நிச்சயமா உணர முடியும். அவ்வாறு எதிர்மறை ஆற்றல் சக்தியை நீக்கும் பரிகாரத்துக்கு தேவையான பொருள் இந்த அஷ்டமி திதியில பாத்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம் பழமும் எட்டு மிளகுகளும் வேணும். எலுமிச்சம் பழத்தை சரி பாதியா அறுத்துக்கோங்க. ஒரு பக்கம் நாலு மிளகையும் இன்னொரு பக்கம் நாலு மிளகையும் நல்லா உங்க விரலை வச்சு அழுத்தி உள்ள வந்து மிளகை தள்ளிட்டு திருப்பி எலுமிச்சம்பழம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. முழு எலுமிச்சம்பழம் மாதிரி ஆக்கி உங்களுடைய வலது கையில வச்சு கையை மூடிட்டு உங்க வீட்டுடைய ஒவ்வொரு மூலைகள்லையும் போய் ஒரு நிமிஷம் நின்னுட்டு வாங்க, போதும், வேற ஒன்னும் செய்ய வேண்டாம். நின்னுட்டு வந்துட்டு உங்க வீட்டுடைய நடுவு பகுதி, அது ஹாலா இருந்தாலும் சரி, இல்ல கிச்சனா இருந்தாலும் சரி, இல்ல டைனிங் ரூமா இருந்தாலும் சரி, நடுவு பகுதியில நின்னு வடக்கு திசை நோக்கி நின்னுக்கோங்க. நின்னு உங்களுடைய தலையை வலமிருந்து மூன்று முறையும் இடமிருந்து மூன்று முறையும் சுத்திட்டு நேரா வீட்டுக்கு வெளியில வாங்க. வீட்டுக்கு வெளியில வந்துட்டு உங்க வீட்டு நிலைவாசலையும் அதே மாதிரி சுத்திக்கோங்க. சுத்திட்டு நீங்க கையில வச்சிருக்கிற எலுமிச்சம்பணியை கொண்டு போய் முச்சந்தில இல்ல அப்படின்னா கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திருங்க. இவ்வாறு நீங்கள் அஷ்டமி நாளில் செய்யக்கூடியது தீய சக்திகளை பைரவரின் அருளால் நிச்சயமாக உங்களிடமிருந்து நீக்கும்.
மறுபடியும் சொல்றேங்க, அனுபவபூர்வமான உண்மை. எந்த வழிபாடு செய்யும் போது எனக்கு எதுவும் நடக்கல அப்படின்னு உங்க மனசு நினைக்குதோ அப்பவே நீங்க புரிஞ்சுக்கணும், நீங்க நினைக்கிறது எல்லாமே நடக்க போகுது, அதற்கான விஷயம் ஆரம்பமாயிருச்சு. அதே நேரத்துல அதை தடுக்கிறதுக்கான எதிர்விளைவுகளும் ஆரம்பமாயிடுச்சு. முதல்ல எதிர்விளைவுகளை கட்டுப்படுத்தணும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நடக்கிற எல்லா விஷயம் நிச்சயமா நல்லதாகவே நடக்கும். பைரவரின் சக்தி மிகுந்த இந்த நாள்ல மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரீக பரிகாரத்தை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்பதான் முதல் முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. நமது சேனல் சார்பாக நான் அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருளாலும் பைரவரின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.